உலக அரங்கில் இடம்பெறும் அரசியல் மாற்றங்கள், ராஜதந்திர நகர்வுகளை பற்றி அத்துறைசார் வல்லுநர்களோடு நேர்காணல். சமகால அரசியல்.
வணக்க நேர்களே, இன்றைய சமகால அரசியலில் இலங்கை பரப்பில் ஏற்படும் முக்கிய மாற்றங்கள், மக்களின் மனநிலை மாற்றங்கள், கனடிய மக்களின் மனநிலை மாற்றங்கள், உலக மக்கள் உலக தரப்பில் இருக்கும் மக்களின் மனநிலைகள் எவ்வாறு இலங்கையை நோக்கி பார்க்கிறார்கள், அவர்களின் சிந்தனை ஓட்டங்கள் எவ்வாறு இருக்கின்றன என்பதை பற்றி அலசி ஆராய மூத்த அரசியல் ஆய்வாளர் என்றும் கூறலாம். உன்னிப்பாக அரசியலில் நடக்கும் மாற்றங்களை கவனித்து நுணுக்கமான தகவல்களை எம்மோடு பகிர்ந்து வரும் திரு சாமி அப்பாத்துரை அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம் உங்களுக்கு.
வணக்கம் சங்கர் அவர்களே, வணக்கம் நேயர்களே.
அண்மை காலத்தில் நீங்கள் இலங்கை விஜயத்தை மேற்கொண்டிருந்தீர்கள். அந்த வகையில் நீங்கள் கண்ட அனுபவங்கள், இலங்கை மக்களின் மன கண்ணோட்டம் மன கண்ணோட்டம் எவ்வாறு இருக்கிறது?
ஒரு அருமையான விடயத்தை எடுத்திருக்கிறீர்கள். நான் இலங்கையிலே கொழும்புக்கோ யாழ்ப்பாணத்துக்கோ மட்டும் போய் வந்தவர் அல்ல. நான் ம திருக்கணமலைக்கு போயிருந்தேன், அதை விட வன்னிக்கு போயிருந்தேன், மற்றும் சில பிரதேசங்களிலே மக்களோடு மக்களாக பார்த்து பழகி இருந்த நிலைப்பாட்டிலே ஒரு பாரிய மாற்றம் ஒன்று நாங்கள் இலங்கையை பற்றி சிந்திப்பதும் இலங்கை மக்களுடைய அன்றாட வாழ்க்கையுடைய தேவைகள் அபிலாசைகளை பற்றி சிந்திப்பதும் அவர்கள் இப்பொழுது சிந்தித்து செயல்படுவதற்கு முடிய ஒரு பாரிய இடைவெளி ஒன்றை காணக்கூடியதாக இருக்கிறது. முதலாவதாக சொல்ல போனால் இப்பொழுது இலங்கையில உள்ள மக்கள் அவர்கள் இன ரீதியான சிந்தனை, அது சிலருக்கு பிடிக்காமல் இருக்கிறார். நான் கண்டதை உள்ளதை உள்ளவாறு எடுத்து சொல்லிக்கொள்ள விரும்பிக் கொள்கிறேன். இன ரீதியான சிந்தனை தணிந்து போய் காணப்படுகிறது. அது சிங்கள மக்கள் மத்தியிலும் பார்த்திருக்கிறேன். சில முக்கியமான சிங்கள தலைவர்கள் என்னுடைய காலத்துல படித்தவர்கள், அதுக்கு பிறகு படித்த சில தலைவர்களை பற்றியும் எனக்கு கொஞ்சம் தெரியும். மற்றது தமிழர்கள் உங்களுக்கே நன்றாக தெரியும். கடந்த தேர்தலிலே தமிழ் தேசியம் பற்றி பேசிய பல தலைவர்களை தமிழ் மக்களே ஓரங்கட்டி விட்ட ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் அறிவோம். அப்ப அதே அவர்கள் தமிழை வெறுத்தோ தமிழ் உணர்வுகளுக்கு பின்னடைவாக இருக்க வேண்டும் என்றோ அல்லது தமிழ் உணர்வை தூக்கி எறிய வேண்டும் என்பது அல்ல. இன்றைக்கு இருக்கிற பிரச்சனையை நாங்கள் தீர்த்து கொள்ள வேண்டும். தமிழ் சாதாரண தமிழ்னா குண்டிக்க வெள்ளம் வந்தால் அந்த விதத்துல கூரையிலே எப்படி லைட்டை மாத்தலாம் என்று சிந்திக்க முடியாது, அத்திவாரத்தை எப்படி மாற்றுவோம் என்று சிந்திக்க முடியாத ஒரு நிலைப்பாட்டை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அந்த தமிழ் சிங்களம் என்ற அந்த உணர்வு தற்காலிகமாக ரெண்டு பக்கங்கள் மத்தியிலும் தள்ளப்பட்டிருக்கிறது பொருளாதார நெருக்கடி காரணம்.
அந்த பொருளாதார நெருக்கடி என்கிற போது இப்ப எங்களுக்கு தெரிகிறது ஒரு குளோபல் ரிசெஷனுக்குள்ள நாங்கள் இருக்கிறோம். ஆனா நான் பார்த்த வகையிலே இலங்கையிலே சாதாரண மக்களுக்கு இந்த குளோபல் ரிசெஷனால தான் இலங்கையில இந்த பிரச்சனை வந்திருக்கிறது என்ற அந்த உணர்வு, அந்த தொடர்பு பெரிசாக தெரியவில்லை. ஏதோ உங்கள் நாட்டில் இந்த பிரச்சனை வந்து விட்டது. பழைய காலமெல்லாம் சொல்லுவார்கள், இந்த கட்சி பிழை, அந்த கட்சி பிழை, இந்த தலைவர் இந்த பிழை என்று சொல்லி இருக்கிற இந்த காலகட்டத்திலே முதலாவதாக மக்களுக்கு அன்றாட வாழ்க்கைக்கு ஆன சாப்பாடு, அன்றாட வசிக்கின்ற இடம் போன்றவற்றுக்குத்தான் முதலாவது இடத்தை கொடுக்கிறார்கள். ஒரு அரிசி என்று சொன்னால் அது வன்னியில விளைந்த அரிசியா, மன்னார்ல விளைந்த அரிசியா, அம்பாந்தோட்டையில விளைந்த அரிசி என்றெல்லாம் அவர்கள் பார்க்கல. அரிசி என்று அரிசி தான் ஐயா, சாப்பாட்டுக்கு அரிசி வேணும். அப்படியான ஒரு நிலையிலே அவர்கள் மனநிலை மாறிவிட்டது. அப்படியான ஒரு பார்வையிலே பார்க்கப்படுகிற போது இலங்கையிலே இப்பொழுது இன ரீதியாக கதைப்பது மிக குறைந்து கொண்டு வருகிறது. அது தற்காலிகமாக இருக்கலாம். அதே மாதிரி இந்த அரசாங்கத்தினுடைய கோட்பாடுகளிலே ஆங்காங்கு சில ரகசியமாக இப்படியான நடவடிக்கைகள் தமிழர்கள் மீது எடுக்கப்பட்டதாக இருக்கலாம். ஆனா மேலெழுந்த வாரியாக கூடிய அளவுக்கு இல்லை. மற்ற இன்னொரு வித முக்கியமான ஒரு விடயத்தை நான் சொல்றேன். நான் கொழும்பிலே இருந்தபோது பலரோடும் அதே மாதிரியாக நாங்கள் இந்த வவனியா மற்ற பல இடங்கள்ல போன போது சில முக்கியமான ஆட்களோடு கதைக்கிற போது அந்த அரசாங்கம் வந்து கூடிய அளவுக்கு அந்த இனவாதத்தை தவிர்க்க முழு முயற்சி எடுத்தாலும் சிங்கள மக்கள் மத்தியிலே இருக்கின்ற சில மத குருமாராக இருக்கலாம் அல்லது சில தீவிரவாதிகளாக இருக்கலாம், அவர்களையும் சமாளிக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே ஒரு சில இடங்களிலே தமிழர்களையும் அவர்கள் இம்சைப்படுத்துவதாகவும் சொல்லுகிறார்கள். அது எவ்வளவு தூரம் உண்மை என்று எனக்கு தெரியாது. அதாவது ரெண்டு பக்கத்தையும் பேலன்ஸ் பண்ணினா தான் இந்த அரசாங்கம் போக முடியும் என்ற ஒரு நிலைப்பாடு அது ரகசியமாக நடந்து கொண்டிருக்கிறதாகவும் ஒரு பக்கத்திலே சொல்லுகிறார்கள். சரி, அப்படியாக இருந்தால் அடுத்த காரணமாக இருப்பது இப்பொழுது இலங்கையை நாங்கள், நான் இலங்கையில கூட ஒரு தொலைக்காட்சியிலே, நான் ரெண்டு தொலைக்காட்சியிலே பேசியிருக்கிறேன். நான் உள்ளதை எடுத்து சொன்னேன், இங்க வாங்கோ, இலங்கை உங்களுக்கும் எங்களுக்கும் காக்கையினுடைய குஞ்சு தன் குஞ்சு பொன் குஞ்சு. ஆனா உலக நாடுகள் எடுத்துக்கொண்டா உலக நாடுகளை இலங்கையை பற்றி தெரியாத எத்தனையோ நாடுகள் இருக்கு. உதாரணமா இந்த ஐக்கிய நாடுகள் சபையில தமிழரை பற்றி பேசுன்றால் ஒரு சிலர் உண்மையா தெரிஞ்சு ஒரு சிலர் தன் தலைவர்கள் செக்ரட்டரியை கேட்பார், எழுதி தாப்பான். அந்த மனுஷன் என்ன எழுதி கொடுத்தோ வாசிச்சுட்டு போகும். அவருக்கு வாசிச்ச பிறகு ஒன்றும் அதை பற்றி ஞாபகம் மண்டையில இருக்காது, அதுக்கு முன்னரும் தெரியாது. நான் இப்படியான சில விஷயங்களை எனக்கு நேரடி அனுபவம் இருக்கிறபடியா நான் இது கற்பனையில சொல்லல, அது சில இடங்கள்ல நடக்கிறது. ஆகவே ஐக்கிய நாடுகள் சபையிலே தமிழர்கள் பிரச்சனை பற்றி சொல்லி போட்டார் என்று நாங்கள் பெருமிதம் கொள்றது எவ்வளவு தூரம் சரி என்றும் தெரியாத நிலைப்பாடு.
கடந்த கால தமிழீழ தம் தமிழக அரசியலில், அதாவது தமிழ் மக்களின் ஆட்சியில் வடக்கு கிழக்கு பகுதிகளில் இருந்த தமிழ் அரசியல்வாதிகள் மக்களின் நிலைப்பாட்டை புரிந்து புரிந்து கொள்ளாமல் அவர்களின் அவர்களின் தேவைகளை அறிந்து செயல்படாமை அதன் விரக்தியாக இந்த மக்கள் அவர்களுக்கு வாக்களிக்கவில்லை என்று கருதலாமா?
ஆமாம், அதில் முக்கியமாக சொல்லப்படுவதாக இருந்தது, இவர்கள் பேசுகிற அளவுக்கு விசுவாசமாக இல்லை, இந்த உணர்ச்சியை தூண்டிவிட்டு நாலு கைதட்டை வாங்கி கொண்டு வாக்களை பெறலாம் என்று தான் பார்த்தார்கள். ஆனா இப்ப மக்கள் நன்றா உணர்ந்து விட்டார்கள். ஐயா எனக்கு நாளை சாப்பிட வழி இல்லை, இந்த பிள்ளை படிச்சு புடிச்சிருக்கான், அவனுக்கு வேலை இல்லை, எப்படியான நிலைப்பாடுகள் இருக்கிறத பார்த்தபோது அதுக்கு நீங்கள் என்ன ஐயா செய்கிறீர்கள் என்றால் இவைக்கு செய்ய தெரியாதோ அல்லது செய்ய பற்றி அக்கறை இல்லை அல்லது த மக்கள் வாக்களிப்பார்கள் தானே என்று இருந்தார்கள். ஆனால் கடந்த தேர்தலில் அவர்கள் திட்டவட்டமாக சொல்றார், இங்க வாங்கோ, இன்றைக்கு இருக்கிறது பொருளாதார பிரச்சனை, இந்த பொருளாதார பிரச்சனைக்கு இளவட்டங்கள் தற்கொலை செய்வதா, வேறு என்ன செய்ய முடியும்? ஒரு காலத்திலே அந்த ஸ்டாண்டர்டைசேஷன் என்று சொல்ற போது கூட அதை நாங்கள் எங்களுக்கு சார்பாக்கினோம். உண்மையில சொல்ல போனா அந்த ஸ்டாண்டர்டைசேஷன் வந்த காலத்துல யாழ்ப்பாணம் காலி போன்ற வளர்ந்த இடத்து பிள்ளைகளுக்குத்தான் கூடிய மார்க்ஸ் எடுக்க வேண்டியிருந்தது. மன்னாரில் மட்டக்களப்பில் உள்ள பிள்ளைகள் கொஞ்சம் குறைஞ்ச மார்க்ஸோட போகக்கூடிய அந்த நாங்கள் அது அரசியல் மயமாக்கினோம். உண்மையிலே ஸ்டாண்டர்டைசேஷன் கொண்டு வந்து நான் பேரதான பல்கலைக்கழகத்தில் படிக்கிற போது உடுகமாண்ட எனக்கு ஒரு லெக்சர் இருந்தவர். அவருடைய பிரதர் எஸ்எல்எப்பில் ஒரு அரசியல்வாதியா இருந்தவர். அப்ப அவர் அங்கே எங்களுக்கு சொன்னார், இது ஒரு உண்மையான விஷயம் சொன்னார், ஊவா ப்ராவின்ஸில சிங்கள பிரதேசங்களிலே கன பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போக முடியாமல் இருக்கிறது, வசதி வாய்ப்பு இல்லையென்று. அதுதான் அந்த ஸ்டாண்டர்டைசேஷனுடைய ஆரம்பம். அது பிறகு பலவிதமான பரிணாம வளர்ச்சி எடுத்தது. அது ஒட்டுமொத்தமாக தமிழருக்கு என்று சொல்ல முடியாது, காலியில உள்ளவர்களுக்கும் இருக்குது, மற்றது மன்னார் மட்டக்களப்பில் உள்ளவர்களுக்கு வாய்ப்பாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் அரசியலை தவிர்த்து நேக்கட் ட்ரூத்தாக அன்றாட வாழ்க்கை என்று பார்க்கப்படுகிற போது இன்று இலங்கையில இருக்கிற மக்களுக்கு அன்றாட வாழ்க்கையை எப்படி கொண்டெழுப்பது, அதற்கு வருவாயை எப்படி பெறுவது. மற்றது இப்போது அண்மையில ஆட்சிக்கு வந்திருந்தவர்களை பரீட்சாத்தியமாக லெபோரட்டரி வச்சு பார்க்கிற மாதிரி பார்க்கிறார்கள். அங்கே அவருடைய பார்வையில இவர்கள் சொல்ற மாதிரி ஊழலை எப்படி களைவார்கள், கொஞ்ச நாளே கலைந்து விட்டு பிறகு அந்த குளத்துக்குள்ளே விழுவார்களா என்ற ஒரு எக்ஸ்பெரிமெண்டாக இருக்கிறது. இப்ப உதாரணமா சொல்ல போனால் கடந்த தேர்தல் திருப்பி இப்ப நடக்குமேயானால் நாங்க விரும்பினால விரும்பாவிட்டால் என்ன, வடகிழக்கில இந்த அரசாங்கத்துக்கு கூட வாக்கு விடக்கூடிய சாத்தியக்கூறுகள் தருகிறது.
சோ இனி நடக்க போகும் மாகாண சபை தேர்தல்களில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் என்கிறீர்கள்.
அது நாங்க அதுவும் ஓரளவுக்கு இந்த மாற்றங்களை கொண்டு வருவதாக இருக்கிறது. மக்களை பொறுத்த மட்டுமே மக்கள் இப்பொழுது எங்களுக்கு வேலை வாய்ப்புகள் வேண்டும், ஊழல் ஒழிக்கப்பட வேண்டும். ஆகவே இந்த பாணியிலே இந்த அரசாங்கத்தை சார்ந்த மற்றவர்களும் செய்வார்கள் என்ற ஒரு உணர்வு மக்கள் மத்தியிலே இருக்கிறது ஆகும். ஆகவே இந்த ரீதியிலே பார்க்கப்படுகிற போது அங்கே ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டு மக்களுடைய சிந்தனையிலே, மக்கள் வாக்களிப்பதிலே, மக்களுடைய பிரியோரிட்டியிலே நிறைய மாற்றம் காணப்படுகிறது.
மக்களின் மனநிலை அவ்வாறு மாறி இருக்கிறது என்று சொல்லலாம் அல்லவா? எல்லாரையும் நம்பி நம்பி நாங்கள் வாக்களித்தோம், ஒருவரும் ஒன்றும் செய்யவில்லை.
ஆமா. ம் ம்
சரி, கடைசியாக நாங்கள் என்டிபியை நம்பி பார்ப்போம், இவராவது ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார்களா என்ற மாற்றத்துக்கான ஒரு வழியாகத்தான் என்டிபி அனுரகுமார திசாநாயக்காவை நாடுகிறார்களா?
ம் நாடுகள் அது உண்மை. ஏனென்றால் எஸ்எல்எப்பி யூஎன்பி என்றதுக்கு இப்ப இடமே இல்லாத போய்விட்டது. இப்பொழுது பார்க்க பிரேமதாஸ் அவன் மகன் ஒரு பக்கத்தாலே இருக்கிறார். இந்த இந்த கட்சி இந்த கட்சியை பற்றி நான் உங்களுக்கு சொல்வதாயிருந்தால் அது
அவர்கள் அவர்களுக்குள் உள்கட்சி பூசல் நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா?
ஓ அது ஓ ம் அவர்களுக்கு புரியுது.
எஸ்எல்ஏபி ஆகட்டும் யூஎன்பி ஆகட்டும் அவருக்குள்ளேயே பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன.
மற்றது நீங்கள் இந்த கட்சியை பற்றி சொல்வதாயிருந்தால் நான் பேராதனை பல்கலைக்கழகத்திலே கல்வி கற்று இருந்த காலகட்டத்திலே இவர்கள் ரோகன் விஜயவீரா அவர்கள் எல்லாம் இருந்தார்களே, ஷெகுவரா. அந்த ஷெகுவரா என்ற அமைப்பு தொடங்கிய காலகட்டம் நான் பேராதனை பல்கலைக்கழகத்திலே படிக்கிற காலகட்டம். அந்த சிங்கள நண்பர்கள் அப்பொழுது அதிலே உள்ளவர்கள், அவர்களுக்கு அந்த இனவாத போக்கு ஓரளவு இருந்தாலும் அவர்களை பொறுத்தமட்டிலே அவர்களுடைய அடிப்படை சிந்தனையாக இருந்தது தொழிலாளர் வர்க்கத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்ற ஒரு விசுவாசம். அந்த விசுவாசம் தான் இப்பொழுது ஜனாதிபதிக்கும் இருக்க செய்கிறது. அவர்களுக்கு அடிப்படையிலே இந்த பொம்மாத்து வேலைகள் செய்கிற விஷயங்களிலே அவர்களுக்கு கூடிய அளவு நம்பிக்கை இல்லை ஒன்று. ரெண்டாவது, இவர்கள் அடி வாங்கினவர்கள் எத்தனையோ ஆயிரக்கணக்கானவர்கள் கிழிக்கப்பட்டு, அது இப்ப சிங்கள வரலாற்றை பார்த்தா ரெண்டு கமுகம் மரத்தை கட்டி இதுல ஒரு கை, இதுல ஒரு கை, இதுல ஒரு கால், இதுல ஒரு கால், அதை நடுவை வெட்டி விடுறது அப்படியே கிளியிற மாதிரி வரலாறு பல இருந்தன. ஆகவே அவர்கள் வேதனையும் சோதனையும் தியாகங்களும் செய்துதான் இன்றைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். ஆனபடியா இவர்கள் இந்த புலுடா ஆட்சி என்பது என்னை பொறுத்தமட்டிலே அவருடைய பின்னணி வரலாறு பெரிய அளவுக்கு இடம் கொடுப்பதாக இல்லை என்பதனாலே இப்ப நான் பார்த்த வகையிலே, இப்ப ரெண்டு கிழமைக்கு முந்தித்தான் வந்தேன், நாற்பது நாட்களுக்கு கிட்டே இருந்தேன். அங்கே மக்கள் அந்த இனவாத உணர்வை கடந்த ஒரு நிலைப்பாட்டிலே நமக்கு வேற வேண்டும், நமக்கு வாடகைக்கு இடம் கிடைக்க வேண்டும், நாங்கள் சுமூகமாக வாழ வேண்டும், சுருண்டாமல் இருக்க வேண்டும்.
உள்நாட்டு பொருளாதாரம் வளர்க்க விரும்புகிறார்கள். அதே போல உள்நாட்டு பொருளாதாரம் வளர்ந்தால்தான் எங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும், ஆஹ் நாட்டு பிரச்சனை ஓரளவு வங்குரோத்து நிலையிலிருந்து மீள வரும் என்ற மனநிலை மக்களும் வந்தபடியால் தான் இந்த மாற்றத்துக்கான நிகழ்வுகளை எளிதாக்க முடிகிறது அல்லவா?
தீரும். ம் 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 ம்
அண்மை காலத்தில் நாங்கள் கவனித்து பார்த்தால் கடந்த கால ஆட்சி அரசாங்கங்கள் இருக்கும் பொழுது சில, நீங்கள் முந்தி குறிப்பிட்டது போல பல இளைஞர்கள் வேலை வாய்ப்பு தேடி நாட்டை விட்டு புலம்பெயர்வதற்கான பாஸ்போர்ட்டுகளை விநியோகித்து அப்ளிகேஷன் போடுவதாகட்டும், பாஸ்போர்ட் எடுத்து கடந்த காலத்தில் எல்லாரும் நாட்டை விட்டு வெளியேறி கொண்டிருந்தார்கள்.
ம் ம்
ஆனால் இந்த அரசாங்கம் அமைந்ததுக்கு பிறகு இந்த வெளியேறும் எண்ணிக்கை, இளைஞர் இளைஞர்கள் வெளியேறும் எண்ணிக்கை குறைந்து கொண்டிருக்கிறது என்று கருது கணிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
ம் குறிப்பாக சொல்ல போனால் இந்த வெளிநாட்டு மோகம் ஒரு காலகட்டத்திலே எப்படி தோங்கினதென்றால், இப்ப நான் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வெளிநாட்டுக்கு போனேன். அப்ப அந்த காலத்துல வெளிநாட்டுக்கு போறோம்னா நாங்கள் கோட்டை எல்லாம் அடிச்சு ஏதோ ஒரு பெரிய மினிஸ்டர் மாதிரி போன ஒரு காலகட்டம். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டிலே என்ன செய்தார்கள், இந்த ஒப்பெக் நாடுகள் என்று பெட்ரோல் உற்பத்தி செய்து விற்பனை செய்கிற நாடுகள் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவும் அடி போட வேணும் என்று உற்பத்தியை குறைச்சி வெளியேற்றினார். அப்ப அந்த மத்திய கிழக்குல நிறைய காசு வந்தது. சவுதி அரேபியாவாக இருக்கலாம், குவைத்தாக இருக்கலாம், ஈரானாக ஈரானாக இப்படி நாடுகள். அப்ப அந்த தருணத்துல தான் இலங்கை, இந்தியா மற்றும் பிலிப்பைன், தாய்லாந்து போன்ற நாடுகளில் இருந்து சாதாரண வேலைக்கு மிடில் கிளாஸ், அந்த மிடில் லெவல் ஸ்கில் ஒர்க்கர்ஸாக மர வேலை, மற்ற அதற்கப்பால இரும்பு வேலை, மேசன் வேலை என்று ஆக்கள் போக தொடங்கினார்கள். அப்படி தொடங்கின காலத்திலே அந்த வெளிநாட்டுக்கு போவது இலகுவானதென்றும் வெளிநாட்டிலே போய் காசு உழைக்கலாம் என்ற ஒரு உணர்வு எழுபதுகள் எண்பதுகளிலே இருந்து வந்தது. அதுக்கு பிறகு இவர்கள் பார்த்தார்கள், இந்த வெளிநாட்டிலே இந்த கோவிட் வியாதி வந்த காலத்திலே இந்த சாட்டிலே பல நாடுகளும் இடம் கொடுக்க வந்திருக்கலாம் என்று வந்தார்கள். சரி, இங்க அப்படி வந்தபோதே நான் பல தடவைகள் பொது இடங்களை சொன்னான், கவனம் நிலை பலர் திரும்பி போக வேண்டிய ஒரு கட்டாயம் வரும் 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 என்று. அதே மாதிரியாக இப்ப இவர்கள் திருப்பி அனுப்புவது கூடிக்கொண்டு போகிறது. அதாவது பல நாடுகளிலே இவர்களை வேண்டா வெறுப்பாக வைத்திருப்பதை விட திருப்பி அனுப்பி கொள்ளுவோம் அனுப்பி கொள்ளுவோம் என்ற நிலைப்பாடு இருக்கிறது. சரி, அப்படியான இருக்க இப்போ டொனால்ட் ட்ரம்ப் கூட வார ஜனவரியிலே பதவி ஏற்று போட்டு அவர் சொல்றார், இப்படியாக வர்றவர்களுக்கெல்லாம் நான் முதலே அவர்களை தள்ளி விட்டு விடுவேன் என்று சொல்லுகிறேன். அவர் முன்னர் ஆட்சி புரிந்த காலகட்டத்திலே ஆறு நாடுகள், சிரியா போன்ற நாடுகள் என்று ஆறும் பெறையிலாதுன்றார். அப்படி ஒரு சட்டம் போட்டார். அது ஒரு மனித உரிமை மீறல் என்று பார்க்கப்படுது. அங்கே அடிச்சு சாக்காட்டுறவனை கூட இடண்டா நோ, ஒரு தனம் பெறையலாது. அப்ப டொனால்ட் ட்ரம்பும் அப்படி இங்கே அமெரிக்காவுக்கு வர இருக்கிறார். அப்ப இங்கேயும் இப்படியான இந்த சிக்கல்கள் இருக்கிறது. அடுத்ததாக எங்களுடைய ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் சரியான மென்மையானவர்களாக க சாதாரண தமிழ்ல சொன்னா கண்டவன் நின்றவன் எல்லாத்தையும் வரவிட்டதாக என்ற ஒரு அபிப்பிராயம் இப்பொழுது மக்கள் மத்தியிலே வந்துவிட்டது. அதிலே நீங்கள் ஒரு முறை சொன்ன மாதிரியாக இந்த வீடு அமைப்பு, வீட்டு வாடகை போன்றது இந்த பிள்ளைகள் நிறைய பேர் வந்திருப்பதனாலே உயர்ந்திருக்கிறதுனால சாதாரண மக்கள் வாக்களிக்க வந்து தயக்கம் கொள்கிறார்கள். தேசிய நலன் ஒரு புறம், தங்களுடைய அன்றாட வாழ்க்கை ஒரு புறம், அரசியல் வாழ்க்கை ஒரு புறம். இப்படியான இந்த நிலைப்பாடுகளை குறிப்பாக சொல்ல போனால் வருகிறவர்களுடைய தொகை நான் இலங்கையிலே பார்த்தேன், எண்பது ஆயிரம் டாலர் கொடுத்து வந்து உறுதி இல்லை போல தெரிகிறது என்று பின்வாங்குகிறார்கள். அந்த காசை அங்கே ஏதாவது ஒரு முதலீட்டு போட்டு ஒரு தொழிலை செய்வோம் என்று பார்க்கிற ஒரு சனக்கூட்டமும் இருக்க செய்கிறது. அடுத்ததாக குடும்ப இணைவிலே வர்றவர்கள், பெற்றோர் வர்றவர்களையும் அரசாங்கம் கனடாவிலே பெரிய கட்டுப்பாடுகளை கொண்டு விட்டது.
அதே போல இப்ப நாங்கள் நீங்கள் குறிப்பிட்டது போல மெத்தன போக்கில் நிறைய பேரை உள்வாங்கியதன் காரணமாக இங்கிருந்து வீசா வீசாக்கள் நிராகரிக்கப்படும் பட்சத்தில் அமெரிக்காவுக்கு நுழைகிறார்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இருபது இருபத்தைந்து வீத வரி விதிக்க போறோம் என்று சொல்லியிருக்கிறார்.
ஓ
இதை எவ்வாறு நீங்கள் பார்க்கிறீர்கள்?
இது குறிப்பாக சொல்ல போனால் டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு அமெரிக்கா என்ற ஒரு தேசத்தின் ஜனாதிபதி என்பதை விட ஒரு முரட்டுத்தனமான ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி, பிலிப்பைன் அப்படி இப்படியான ஒரு நாட்டு ஜனாதிபதியாக இருக்கிறது கூட பொருத்தம் வந்து அமெரிக்கா உலகத்திலே தனக்கென்ற ஒரு நல்ல பேரை எடுத்து வைத்திருக்கிறது. அமெரிக்காவுக்கு பொருளாதாரம் மட்டும் அல்ல, அமெரிக்காவுக்கு ஒரு கௌரவம் இருக்கிறது. அந்த கௌரவத்தை சோவியத் யூனியனோடு சண்டை பிடிச்சு சோவியத் யூனியனை வீழ்த்தி வச்சிருக்கிறது. அப்படியான ரீதியில டொனால்ட் ட்ரம்ப் பார்ப்பதா இல்லை, அவர் விட்டொன்று துண்டு ரெண்டு என்று பார்த்து கொண்டிருக்கிறது. அவர் இப்ப சொல்றார், நான் இந்த அமெரிக்கா கனடாவுக்கும் மெக்சிகோவுக்கும் மட்டுமல்ல, யூரோப்பியன் யூனியன் இருபத்தேழு நாடுகளுக்கும் இருபத்தஞ்சு வீதத்தில் வரிகளை விதிக்க போறேன் என்கிறார். அவருடைய போக்கு மிக கடுமையான ஒரு போக்காக இருக்கிறது. மற்றது
இந்த போக்கு வந்து பிற்காலத்தில் ஒரு பொருளாதார யுத்தத்தை ஏற்படுத்த போகின்றது என்று கணிப்பு கூட நிறைய பேருக்கு இருக்கிறது அல்லவா? இது எவ்வாறு அந்த அந்த யுத்தமாக மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன அல்லவா, பொருளாதார யுத்தமாக?
ஓ உண்மையாக இப்ப குறிப்பாக சொல்ல போனால் இவர் இப்படியான கட்டுப்பாடுகளோடு சீனா ஏனைய நாடுகளோட கூடிய அளவுக்கு தன்னுடைய வர்த்தகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய சாத்தியக்கூறுகள் வரும். சீனாவுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் ஒன்று. இரண்டாவதாக சொல்லப்படுகிற போது இவர் கனடாவிலிருந்து வாங்குற பெட்ரோல் உள்ள மார்க்கெட் உலக மார்க்கெட் பெட்ரோல் விலையை விட மிக குறைவாக கனடா விற்கிறது. அதுக்கு ஒரு காரணம் எங்கள்ட லோ சல்பர் அல்ல, எங்கள்ட பெட்ரோல் கொஞ்சம் தரம் குறைவு. மற்றது ரெண்டாவது எங்கள்ட பெட்ரோலை இவர்கள் மார்க்கெட் விலையை விட ஒரு பதினஞ்சு இருபது டாலர் குறைவாக ஒரு பேரல் நாற்பது கலன் கொண்ட கரலை விற்கிறார்கள். அப்ப அதனாலேயே அமெரிக்காவுக்கு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை வரக்கூடியது ஒன்று. அமெரிக்கா நிறைய பெட்ரோலை உற்பத்தி செய்கிறது என்றது ஒன்று. அடுத்தது மூலப்பொருட்கள். உதாரணமாக கனடாவிலிருந்து மரங்கள் அவர்களுக்கு தேவை, இரும்புருக்கு தேவை. அப்ப இப்படியான பொருட்கள் அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை கட்டி எழுப்ப தேவையாக இருக்கிறது என்றது ஒன்று. ரெண்டாவது, வெளிநாட்டு இறக்குமதிகளை குறைக்கிற போது உள்நாட்டு விலை ஏறும். விலை ஏறிக்கொள்ற போது இந்த மார்ஜினல் கோஸ்ட் மார்ஜினல் ரெவன்யூ என்று பார்க்கப்படுகிற போது இந்த கட்டிடங்களை கட்டிக்கொள்கிறவர்களுக்கெல்லாம் காசு கூட செலவினங்கள் வரக்கூடியது ஒன்று ஆக இருக்கும். ஆகவே வேறு அதில் படிப்படியாக கவனமாக செய்து கொண்டு போகக்கூடிய ஒரு நிலையை பார்த்திருக்கலாம். அவர் கொஞ்சம் அவசரப்பட்டு போனார் போல தெரிகிறது. எத்தனையோ வருஷங்கள் அமெரிக்கா தொடர்ந்து இருக்க போகிறது. அமெரிக்க பொருளாதாரம் இப்பொழுதும் சீன பொருளாதாரம் அமெரிக்க பொருளாதாரத்துக்கு கிட்ட வந்து விட்டது.
இந்த நிலைப்பாடு இவ்வாறு இருக்க இருந்தால் இலங்கைக்கு எவ்வாறு ஒரு பாதகமான நிலை ஏற்படும்?
ஆனால்
அமெரிக்காவின் இப்ப இப்படியான ஒரு கட்டுப்பாடு நிலையை மற்ற மற்ற நாடுகளுக்கு விதிக்கும் பட்சத்தில் இலங்கைக்கு இலங்கை பொருளாதாரத்தில் அமெரிக்காவின் ஆதிக்கம் எந்த அளவு பாதிப்பை ஏற்படுத்தும்?
குறிப்பாக சொல்ல போனால் முதலாவதாக இலங்கையை பல நாடுகள் பெரிசாக எடுப்பதில்லை. அது அதாவது ஒரு ஜூவில யானையை பார்க்கிறவர்கள், சிங்கத்தை புலியை பார்க்கிறவர்கள், மானை பார்க்கிறவர்கள் ஒரு ஆட்டுக்குட்டியை மாதிரி தான் இலங்கையை பார்க்கிறார்கள். அவ்வளவு பெரிசாக அவர்கள் கவனம் எடுப்பதில்லை. இரண்டாவதாக சொல்ல போனால் இப்ப சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே இலங்கையினுடைய லிஸ்டிலே முதலாவது இடங்கள்ல இல்லை, அது எங்கேயோ ஒரு மூலையில கிடக்கு. ஏனென்றால் இலங்கையில பெட்ரோலும் இல்லை, இலங்கை ஒரு வளமான நாடும் இல்லை. அவர்கள் எங்கேயாவது ஒரு இடத்திலே கவனிக்கிற அந்த கடையில பார்ப்பார்கள். சீனா கொஞ்சம் இலங்கை அரசாங்கத்தோடு நெருக்கமாக வருதுன்ற ஒரு நிலை வந்தால் அவர்கள் இலங்கையை எடுத்து பார்க்கலாம்.
அவர்கள் புவியியல் சார்ந்து, அதாவது நிலப்பரப்பு தாங்கள் ப- படையணிகளை அங்கே வைக்க வேண்டும்.
ஆனால்
ஒரு பட அங்கே யுத்தம் வந்து தென்னாசியாவில் ஏற்பட்டால் தங்கள் படைகளை வைத்து ம- நகர்த்துவதற்கான இடம் தளங்கள் அமைக்க வேண்டும் என்ற கண்ணோட்டம் தான் அமெரிக்காவிலும் இருக்கிறது இல்ல.
ஆஹ் ஆம், அதை விட அவர்களுக்கு ஒரு ஒரு இந்த ராஜீவ்காந்தி இந்த கொலை காலகட்டத்திலே திட்டவட்டமாக நாங்கள் ஒன்றும் ஆராய்ச்சி செய்ய இல்லை, ஒரு கெஸ்ஸிங்கில் சொல்லலாம். அந்த வேளையிலே இந்தியாவினுடைய வளர்ச்சியையும் கொஞ்சம் மட்டுப்படுத்துவதற்காக அமெரிக்கா போன்ற தேசங்கள் முயற்சி எடுத்திருக்கலாம். காரணம், இந்தியா சோவியத் யூனியன் பக்கம் இருந்தது, பாகிஸ்தான் அமெரிக்க பக்கம் இருந்தது, பிறகு பாகிஸ்தான் ஈரான் பக்கம் போய்விட்டது. அப்படியான காலகட்டத்தில் பிறகு அவர்கள் பார்த்தார்கள், இந்தியாவை சின்னாபின்னமாக்கினா சீனாவினுடைய அதீத வளர்ச்சி அமெரிக்காவுக்கு பெரிய சவாலாயிருக்கும் என்று. அந்த வேளையிலே அவர்கள் இந்தியாவை குழப்புவதை நிப்பாட்டினார்கள். அப்ப எப்பொழுது எதிரி எப்பொழுது நண்பன், அதான் அந்த பிரித்தானியர் சொன்ன மாதிரி எங்களுக்கு நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர எதிரியும் அது நண்பனும் கிடையாது, எதிரி நண்பனாகலாம் நண்பன் எதிரியாகலாம் என்ற போக்கிலே அவர் செய்தார்கள். அவர்கள் எப்படி எந்த பக்கம் எங்களோடு இருப்பார்கள், எங்களை விட்டு போவார்கள் என்ற ஒரு நிலைப்பாடு இல்லை. அடுத்ததாக இந்த போராட்டம் நடைபெற்ற காலகட்டங்களிலே அவர்கள் சில மாதிரியாக நடந்தார்கள். பிறகு அந்த பெயர் அவியவில்லை என்ற உடனே அவர்கள் இப்ப அதை தூக்கி பிடிப்பதாக இல்லை. அங்கே இந்த பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டு அதுக்குள்ளே நுழைகிற என்ற அந்த பாங்கை அவர்கள் இப்ப கைவிட்டார்கள். அவர்களுக்கு இதை விட மற்றும் பெரிய பெரிய நாடுகளுக்குள்ளே தலை போட வேண்டிய ஒரு கட்டத்திலேயே அவர்கள் இருக்கிறார்கள்.
சரி, நல்லது. ஆஹ் இதுவரை நேரமும் நீங்கள் எங்களோடு ச- பல முக்கியமான தகவல்களை பகிர்ந்தமை ஆஹ் மக்களுக்கு சென்றடைந்திருக்கும். அவர்கள் ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தை உங்களிடமிருந்து ப- பார்த்திருப்பார்கள். இதுவரை நேரமும் எங்களுக்கு நேரத்தை ஒதுக்கி எங்களோடு இணைந்தமைக்கு உங்களுக்கும் ஆஹ் எமது நேர்கள் சார்பாகவும் ரூபம் டிவி நிறுவனத்தின் சார்பாகவும் நன்றிகள். வணக்கம்.
நன்றி, வணக்கம். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து எங்கள் சமுதாயத்தை கட்டி எழுப்புவோம்.